ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த விலாக் மூலமா நம்ம ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பதிவுகளை நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பதிவுகளை நீங்க செஞ்சே ஆகணும் அப்படின்னு யாரையுமே நம்ம வந்து கட்டாயப்படுத்துவது அல்ல. எல்லோருக்குமே எனக்கு தெரிஞ்ச, நான் தெரிந்து கொண்ட ஒரு சிலரிடம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிட்ட ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். இதன் மீது நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் முழு நம்பிக்கையோடு நீங்க இதை எடுத்து செய்யும் பொழுது கண்டிப்பா அதுல ஒரு மாற்றம் நீங்க பார்ப்பீங்க. அந்த மாற்றம் தான் என்னுடைய வெற்றியாகவும் மன திருப்தியாகவும் நான் பார்க்கிறேன். அதனால இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்களுக்கு இதன் மீது நம்பிக்கை இருக்கிறவங்க நிச்சயமா செய்து பாருங்கள். உங்க வாழ்க்கையில் மாற்றம், நல்லபடியான மாற்றம் நிலவட்டும். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம வந்து பேச போற மிக முக்கியமான தலைப்பு, இப்ப நம்ம இருக்கிறது பங்குனி மாதத்துல, தமிழ் மாதத்துல பங்குனி மாதத்துல இருக்கிறோம். இந்த பங்குனியில் வரக்கூடிய பௌர்ணமியினுடைய சிறப்பு. பௌர்ணமி என்றாலே முழுவதுமாய் அழகு நிலவாய் ஜொலிக்கக்கூடிய அந்த இரவு நம் எல்லோருக்குமே நினைவுக்கு வரும். நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து குடும்ப ஒற்றுமைக்கான இந்த பங்குனி பௌர்ணமி பூஜையை பத்தி தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ பங்குனி பௌர்ணமி பூஜை அப்படின்னா என்ன, இதை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்பவுமே வந்து எல்லாவற்றிலுமே முழுமையாக இருக்கிறத தான் நம்ம வந்து பூரணமாக இருக்கிறத தான் நம்ம வந்து விரும்புவோம். எதுலேயுமே அறகுறையாக இருந்ததுன்னா நமக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. அது இல்லற வாழ்க்கையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எடுத்த ஒரு செயலை முழுமையாக நம்ம வந்து முழுமைப்படுத்தணும் அப்படின்றதுல தான் நம்மளுடைய கண்ணோட்டம் இருக்கும். நடுவில் ஆனால் அதற்கான பல தடைகள் வரலாம், பல கண் திருஷ்டிகள் வரலாம், பல பிரச்சனைகள் வரலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பிரச்சனைகளை பார்த்துட்டு அந்த பயணத்தை பாதியிலேயே நிறுத்திடுவாங்க. அப்படி நிறுத்தும் பொழுது நமக்கான இலக்கை நாம் அடையவே முடியாது. அடுத்தடுத்த விஷயங்களுக்கு நாம் செல்லும் பொழுதும் இதே மாதிரி பிரச்சனைகள் வரும் பொழுது பயந்து நாம் பின்வாங்கிடுவோம். இந்த நிலை வராம ஒரு பயணத்தை நம்ம எடுத்தோம்னா அதனை முழுமைப்படுத்தணுன்ற நோக்கோடு நம்ம வந்து செயல்படணும். அதற்கு நமக்கு வந்து நாளும் கோளும் எல்லாமே வந்து நமக்கு கை கொடுத்து உதவணும் இல்லையா? அந்த மாதிரி உதவக்கூடிய ஒரு சிறப்பான நாள் தான் நாளை வரக்கூடிய இந்த பங்குனி பௌர்ணமி. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி நிலவை வந்து பார்த்தல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. குறிப்பா குடும்ப வாழ்க்கையோடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளோடு ஒன்று கூடி இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த பங்குனியில வரக்கூடிய பௌர்ணமி மிக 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 உகந்த ஒரு நாளாக இருக்கு. நாளைக்கு இந்த பங்குனி பௌர்ணமி வருகின்றது. பௌர்ணமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை இருபத்தி நாலாம் தேதி காலை பதினொன்று பதினேழுல இருந்து பௌர்ணமி வந்து தொடங்குது. இது மறுநாள் மதியம் வரைக்கும் இந்த பௌர்ணமி வந்து நிலைச்சிருக்கு. ஸோ நாளை இரவு அப்படின்றது தான் மிக மிக முக்கியம். பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே நிலவு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நம்ம மன சஞ்சலத்தை போக்கக்கூடியவர் சந்திரன். அப்படி வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தருக்குள்ள ஒவ்வொரு குழப்பம் இருக்கலாம். கணவன் மனைவி இடையே வந்து பிரச்சனைகள் இருக்கலாம், அப்பா அம்மாக்கிடையே வந்து சண்டைகள் இருக்கலாம்.
சகோதரர்கள் சகோதரிகளுக்குடையே வந்து எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவுகள் வந்துகிட்டே இருக்கலாம். வீட்டுல நிம்மதியே இல்லாத மாதிரி இருக்குங்க. வீட்டுக்குள்ள போனாலே எப்படா வெளியில கிளம்பி போவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் நிலவுது. இதற்கு என்ன முடிவு எடுக்கிறதுன்னே தெரியாம நான் வந்து குழம்பி போய் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை நிறைய பேர் நம்ம வந்து மீட் பண்ணுவோம். ஏன்னா முடிவெடுக்க முடியாத ஒரு சஞ்சலமான நிலையில இருக்கக்கூடியவங்களுக்கு சந்திரனுடைய ஒரு பலம் நிச்சயமா தேவைப்படும். அந்த பலத்தை தான் நாளைக்கு நாம் வந்து பெற இருக்கின்றோம். இன்னொன்னு, இந்த பங்குனி பௌர்ணமியில சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானினுடைய வழிபாடு. சிவனையும் சக்தியையும் இணைத்து வழிபடுவதற்கான ஒரு சிறப்பான நாளாக பங்குனி பௌர்ணமி அமைகின்றது. நீங்க இதை வீட்டில இருந்தே வந்து இந்த பங்குனி பௌர்ணமி நாளை வந்து மிக சிறப்பா நீங்க வழிபட முடியும். அதற்கான வழிமுறை என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உங்க வீட்டுல பூஜை அறையில சிவன் பார்வதியோடு குடும்ப சகீதமா சிவன் பார்வதி விநாயகர் முருகர் இப்படி குடும்ப சகிதமா இருக்கக்கூடிய ஒரு போட்டோ உங்க வீட்டுல நிச்சயமா இருக்கணும். சின்ன சைஸ்ல இருக்குங்க, எங்ககிட்ட பெருசா நாங்க மாட்டி வைக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, சின்ன சைஸ்ல இருந்தாலுமே நாளை ஒரு நாளைக்கு அதை நீங்க பூஜை அறையில வைத்து அதற்கு ஒரு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு பூ வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிடுங்க. பண்ணிட்டு இதை வந்து நீங்க மாலை வேளையில தான் நம்ம பண்ணணும். ஏன்னா பௌர்ணமி அப்படின்னும் பொழுது இரவு நெருங்க நெருங்க தான் அதற்கான பலனும் அதற்கான ஆற்றலும் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாலை வேளையில சிவன் பார்வதி குடும்பத்தோடு இருக்கக்கூடிய அந்த போட்டோவுக்கு பூ எல்லாமே போட்டுட்டு வெள்ளத்தினால் ஆன நெய்வேத்தியம் எது வேணாலும் நீங்க செய்யலாம். வெள்ளத்துல கொழுக்கட்டை செய்யலாம், இல்ல சக்கரை பொங்கல் செய்யலாம், பாயாசம் செய்யலாம், எது வேணும்னாலும் ஒரு நெய்வேத்தியம். ஆனா வெல்லம், வெள்ளத்தினால செய்யப்பட்ட ஒரு நெய்வேத்தியத்தை செஞ்சு சுவாமி கிட்ட வச்சுட்டு தீபம் தூபம் எல்லாமே காண்பித்து குடும்பத்தோட சேர்ந்து நல்லா வந்து இறைவனை வணங்கி எல்லாருமே ஒற்றுமையா இருக்கணும். எல்லாருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய இந்த மனசஞ்சலங்கள் வந்து கண்டிப்பா விலகணும், நீங்கணும் அப்படின்னு சொல்லி மனசார பிரார்த்தனை செஞ்சிருங்க. இந்த வழிபாடு முறையை வீட்டுக்குள்ள நீங்க முடிச்சிருவீங்க. முடிச்சுட்டு இரவு நிலவு தெரியக்கூடிய தருணத்துல உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லா உறவுகளையும் அழைச்சிட்டு மாடிக்கு போயிடுங்க. மாடி இல்லைங்க எங்க கிட்ட அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிலவை பார்ப்பதற்கான இடம் உங்களுக்கு எங்க இருக்கோ, நீங்க கடற்கரைக்கு போகணும், பக்கத்துல பீச் இருக்குங்க போலாமா அப்படின்னு தாராளமா இந்த இந்த நிலவினுடைய ஒளிக்கதிர் அப்படின்றது உங்க குடும்பத்தார் மேல வந்து வீசணும். அந்த முழு நிலவை வந்து நீங்க பார்க்கணும். அதற்கு உங்களுக்கு வசதியான இடம் எங்க இருக்கோ அந்த இடத்தை தேர்வு செஞ்சு குடும்பமா எல்லாருமே ஒன்று சேர்ந்து போய் அந்த முழு நிலவாகிய பௌர்ணமியை நீங்க வந்து பார்த்தல் அப்படின்றது ரொம்ப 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 சிறப்பு. நான் சொன்னேன் இல்லையா, வீட்டுல ஒரு பூஜை செய்யணும், அதன் பிறகு வெளியில வந்து நிலவை பார்க்கணும். இந்த இரண்டிற்கும் மத்தியில உங்க வீட்டு பக்கத்திலேயே ஏதேனும் சிவன் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த ஆலயத்திற்கு ஏதேனும் ஒரு வேளை அபிஷேகம் செய்வாங்க இல்லையா, அந்த அபிஷேகத்திற்கு அபிஷேக பொருட்கள் நீங்க வாங்கி கொடுக்கலாம். பன்னீரா இருக்கலாம், இளநீரா இருக்கலாம், சந்தனமா இருக்கலாம், இல்ல பூஜைக்குரிய வில்வ இலைகளா இருக்கலாம், பூக்களா இருக்கலாம். உங்களால எது முடியுமோ, இதுதான் செய்யணும் அப்படின்றது கிடையாது. உங்களுடைய பொருளாதார ரீதிக்கு உங்க கையில எவ்வளவு பணம் இருக்கோ அதற்கு என்ன செய்யணுமோ ஏதாவது ஒண்ணு நீங்க வந்து அந்த சிவபெருமான் ஆலயத்திற்கு கண்டிப்பா இந்த பங்குனி பௌர்ணமி நாளன்று நீங்க வந்து கொடுக்கலாம். சரி, பௌர்ணமி அப்படின்னு சொன்ன உடனே சிவபெருமானு சொல்றீங்களே, அது வந்து சக்திக்கு உரியது தானே அப்படின்னா, ஆமா, அதுவும் மறுக்கவே முடியாது.
அபிராமி பட்டருக்காக பௌர்ணமின்ற ஒரு நாளையே உருவாக்கியவள் சக்தி தானே. அதனால சக்தியினுடைய ஆலயம் பக்கத்துல இருந்தாலும் கூட நீங்க தாராளமா போய் அந்த சக்திக்கு தேவையான பூஜை பொருட்களை நீங்க கண்டிப்பா வாங்கி கொடுக்கலாம். சிவன் ஆலயத்திற்கும் செல்லலாம், சக்தி ஆலயத்திற்கும் செல்லலாம். எங்கு சென்றாலும் இருவரையும் நாம் தரிசிக்க தான் போறோம். அதனால இந்த மூன்று விஷயங்களை நாளைக்கு நீங்க மறக்காம செய்யுங்க. உங்க குடும்ப ஒற்றுமைக்கும் உங்களோட கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையினுடைய தீர்வுக்குமா ஒரு சரியான ஒரு நாளாக நாளைய நாள் இருபத்தி நாலாம் தேதி panguni pournami அமைந்திருக்கின்றது. இந்த நாள்ல நீங்க சரியா வீட்டுல மாலை ஆறு மணிக்கு பூஜை செஞ்சிருங்க. அதுவும் சிவன் பார்வதி குடும்பத்தோடு இருக்கக்கூடிய போட்டோ வைத்து ஒரு வெல்லம் நெய்வேத்தியம் வைத்து நீங்க பூஜை செஞ்சிடணும். அதன் பிறகு கோயிலுக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை சிவன் ஆலயமா இருக்கலாம், சக்தி ஆலயமா இருக்கலாம், வாங்கி கொடுக்கலாம். இரவு கண்டிப்பா வீட்டுல இருக்கக்கூடிய எல்லோரோடும் இணைந்து அந்த முழு நிலவை வந்து நீங்க தரிசிக்கணும். அந்த முழு நிலவினுடைய அந்த ஆற்றல் உங்க எல்லோர் மேலேயும் விழ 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 உங்க மனசுல இருக்கக்கூடிய சஞ்சலங்கள், கவலைகள், சந்தேகங்கள் இது எல்லாவற்றிற்கும் ஒரு தெளிவு பிறக்கும். தெளிவு கிடைக்கும் பொழுது அங்க பிரச்சனைக்கான முடிவு கிடைக்கும். பிரச்சனை முடியும் கூடிய இடத்திலிருந்து மகிழ்ச்சியான வாழ்க்கை ஆரம்பிக்கும். அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை உங்களுடைய வாழ்வில் நிலவட்டும். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா வழக்கம் போல உங்களுடைய அன்பை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்னும் அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.